இளைஞர்களை இணைத்து இளைஞர்களுக்காக விளையாட்டிற்கென்று ஒரு தனி அமைப்பை கண்ட கழகம். அதை கண்ட அப்படி ஒரு இளைஞர் விளையாட்டுக்கான ஒரு அணியே இருக்கணும். கட்சின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இளைஞர் அணி இருக்கும், மாணவர் அணி இருக்கும், பல அணி எல்லா கட்சிகளிலும் இருக்கும். ஆனால் விளையாட்டிற்கு என்று ஒன்று இருக்க வேண்டும். எதிர்கால இளைஞர்கள் உடல் தகுதியோடு உருவாக வேண்டும் என்கிற யோசனையை முன்வைத்து அப்படி ஒரு அணியையும் உருவாக்கிய முதல் மனிதர் தமிழ்நாட்டிலே புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்கள். அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு அப்படியான ஆற்றல் மிகு இளைஞர்களை கொண்டு இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருப்பது மிக மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தியாகும். ரொம்ப வலிமையான இளைஞர்கள் தேவை. வலிமையான இளைஞர்கள் உடல் அளவிலே மட்டுமல்ல, மனதளவிலும் இன்றைக்கு இருக்கிற இந்த சமூக சூழல்களை எதிர்கொள்கிற வலிமையான இளைஞர்கள் தேவை. அப்படியான இளைஞர்கள் ஊக்குவிக்கப்படுகிற இடமாக இந்த இடம் இருக்கிறது. இன்னைக்கு விளையாண்டிருக்கிற இந்த தம்பிமார்கள் விளையாட்டு நிறைய கற்றுக் கொடுக்கும். இன்னைக்கும் புதிய புதிய செய்திகளை நீங்கள் கற்றிருப்பீர்கள். ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். இங்க இருக்கிற அந்த இளைஞர்கள் நிறைய பேர் மகேந்திர சிங் தோனி அவர்கள் பற்றி வெளிவந்த ஒரு திரைப்படத்தை பார்த்திருப்பீர்கள். அந்த திரைப்படத்திலே ஒரு காட்சி வரும். அந்த காட்சி ஒரு பெரிய பாடம். அந்த பாடத்தை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். தோனி ஒரு மேட்ச்ல தோத்திருப்பாரு. நண்பர்கள் எப்படி தோத்தீங்கன்னு கேட்பாங்க. யுவராஜ் சிங்கோட டீம் கூட தான் தோத்திருப்பாங்க. தோனி சொல்லுவாரு, நாங்க மேட்ச் விளையாண்டு தோக்கல, இரவு நேரம் அவன் நடந்து வரும்போது அவனை பார்த்த போதே நாங்கள் தோற்று போய்விட்டோம் என்று சொல்லுவார். என்னன்னா, ஒரு விளையாட்டு என்பது ஆட்டத்திலே மட்டுமில்லை, மன உறுதியிலே இருக்கிறது. எதிரணியிலே இருக்கிறவன் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும், எத்தனை பேரை கூட்டணியிலே கூட்டிக் கொண்டு வந்தாலும் தனியாக நின்று கூட அடித்துவிட முடியும் என்கிற தைரியம் எவர் ஒருவருக்கு இருக்கிறதோ அவரே விளையாட்டிற்கு தகுதியானவர். அந்த தகுதியோடு இந்த இளைஞர்கள், நான் விளையாட்டை மட்டுமே சொல்கிறேன், இந்த இளைஞர்கள் இன்றைக்கு களத்திலே இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி இறுதியாட்டம் நடைபெறவிருக்கிறது. மாரடோனாவுக்கு கிடைத்ததை போல காட்ஸ் ஹேண்ட் உங்களுக்கும் கிடைக்கலாம். ஆனால் கைகளால் கோல் அடித்து விட வேண்டாம், அது மாரடோனாவோடு நிற்கட்டும் என்று கேட்டு அனைத்து இளைஞர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிற எங்கள் சகோதரர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.